பிறப்பு சர்டிஃபிகேட் சம்பந்தமாக பிறப்பிறப்பு பதிவுச் சட்டத்துடைய பற்றிய விவரங்கள் தொடர்பாக முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளரால் போடப்பட்ட கடிதத்தில் பாகம் ஒன்று ரெண்டை தொடர்ந்து தற்பொழுது பாகம் மூன்றை பதிவு செய்கிறேன். வாங்க பார்க்கலாம். தாங்கள் தற்போதுதான் முதல் முதலில் எனது வீடியோவை பார்க்கக்கூடியவராக இருப்பீர்களே ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும், பார்த்து பயன்பெறலாம். வாங்க பார்க்கலாம். பிறப்புச் சான்றிதழில் குழந்தை பெயர் சேர்க்கும் பிரச்சாரம் குறித்து சிவில் பதிவு அமைப்பு வாராந்திர அறிக்கை முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பள்ளிகள் சிஇஓ சிஇஓவுக்கு டிஹெச்ஓவுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். அதற்கு ஒரு அட்டவணை வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அட்டவணையை இதில் பார்க்கலாம். அட்டவணையின் மேல் பகுதியில் தேதியை குறிப்பிட வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக அட்டவணையில் பார்த்துடலாம். வரிசை எண், மாவட்டம், தொகுதியின் பெயர், பள்ளியின் பெயர், பள்ளியின் வகை, அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, தனியார் பள்ளி, elementary school, high school, higher secondary school. மாணவர்கள் சேர்ந்தனர், பிறப்பு சான்றிதழ்களுடன் மாணவர்கள், பெயர் இல்லாமல் பிறப்பு சான்றிதழ் வைத்திருக்கும் மாணவர்கள், பிரச்சாரத்திற்கு பிறகு பிறப்பு சான்றிதழில் குழந்தையின் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது என்று பதிவு செய்து மாவட்ட பிறப்பிறப்பு பதிவாளருக்கு இந்த விஷயத்தை அனுப்பணும். மேலும் அரசு பள்ளியில் படிக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் மேற்கூறிய பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அரசு உதவி பெறும் தனியார் கல்லூரிகள், பாலிடெக்னிக்குகள், ஐடிஐக்கள் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலர்கள் மற்றும் கூடுதல் மாவட்ட பிறப்பு இறப்பு பதிவாளர்களுக்கு வாராந்திர அறிக்கையை அனுப்ப அறிவுறுத்தப்படலாம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரம் முதல் அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளின் பிறப்பு மற்றும் இறப்பு பதிவாளர்கள் குழந்தையின் பெயர் இல்லாமல் பதிவு செய்யப்பட்ட பிறப்புகளை பட்டியலிட குழந்தையின் பெயர் மற்றும் குழந்தையின் பெயர் சேர்க்கும் பிரச்சாரத்தை உள்ளடக்கிய பெற்றோர்களுக்கு அவர்களின் நிரந்தர முகவரிக்கு நோட்டீஸ் அனுப்ப வேண்டும். மேற்கூறிய செயல்பாடு குறித்த வாராந்திர அறிக்கையை பிறப்பு மற்றும் இறப்பு பதிவாளர் சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் பிறப்பு மற்றும் இறப்பு பதிவாளர் சமர்ப்பிக்க வேண்டும். அவர் அந்த அறிக்கையை மாவட்ட சுகாதார அலுவலர்கள் மற்றும் கூடுதல் பிறப்பு மற்றும் இறப்பு பதிவாளர்களிடம் மாவட்டங்களில் சமர்ப்பிக்க வேண்டும். மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் மாவட்ட பிறப்பு மற்றும் இறப்பு பதிவாளர் வழிகாட்டுதல். சிவில் பதிவு அமைப்பு பிறப்பில் குழந்தையின் பெயர் சேர்க்கும் பிரச்சாரம் பற்றிய வாராந்திர அறிக்கை சான்றிதழ்கள் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை டிஹெச்ஓவுக்கு பதிவாளர் சமர்ப்பிக்க வேண்டும். இதற்கான அட்டவணையை பார்ப்போம்.
வரிசை எண், மாவட்டம், தாலுகாவின் பெயர், ரெஜிஸ்ட்ரேஷன் யூனியன் பெயர், ரெஜிஸ்ட்ரேஷன் யூனியன் வகை, corporation, municipality, town panchayat, P H C, G H, M C, village panchayat மற்றவை குறிப்பிடவும். ஆண்டு பதிவு செய்யப்பட்ட பிறப்புகள், பெயர் இல்லாமல் பதிவு செய்யப்பட்ட பிறப்பு, பிரச்சாரத்திற்கு பிறகு பிறப்புச் சான்றிதழில் குழந்தையின் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது என குறிப்பிட வேண்டும். பிறப்பு சான்றிதழில் பெயரை சேர்ப்பதற்கான காலக்கெடுவை முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்பால் பிறப்பை பதிவு செய்த நாளிலிருந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்துவிட்ட வழக்குகளுக்கு மேலும் நீட்டிக்கக்கூடாது என்று இந்திய அரசு தெளிவாக தெரிவித்துள்ளது. எனவே முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பிறப்புச் சான்றிதழில் குழந்தையின் பெயர் சேர்க்கும் பிரச்சாரத்தை நடத்துவதற்கான ஒருங்கிணைப்பு கூட்டத்தை தங்கள் துறை அதிகாரிகளிடம் நடத்த அனைத்து துறை தலைவர்களும் தங்கள் பதிவு அலுவலர்கள் மற்றும் பள்ளிகள், கல்லூரி கல்வி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இங்கே சொல்லப்பட்டுள்ளதை பார்த்தீர்களா? மேலும் நீட்டிக்கக்கூடாது என்று இந்திய அரசு தெரிவித்துள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று பள்ளி கல்வி, ரெண்டு கல்லூரி கல்வி, மூணு தொழில்துறை பயிற்சி நிறுவனங்கள், நாலு கார்ப்பரேஷன்கள், நகராட்சிகள், டவுன் பஞ்சாயத்துக்கள், பஞ்சாயத்துக்கள், பிஹெச்சிசிஎஸ், ஜிஹெச்எஸ், மருத்துவ கல்லூரிகள், கண்டோன்மெண்ட்டுகள் போன்ற கிராமம். பிறப்பு மற்றும் இறப்பு பதிவில் ஈடுபட்டுள்ள பல்வேறு துறைகள். ஐந்து மாவட்ட பதிவாளர். பிறப்பு சான்றிதழில் நூறு சதவிகித பெயர் பதிவை மாவட்டத்தின் அனைத்து துறைகளும் உறுதி செய்ய அறிவுறுத்தப்பட உள்ளது. உங்கள் உண்மை உள்ள அப்படின்னு சொல்லிட்டு சுமதின்ற மேடம் தான் கையொப்பமிட்டிருக்கிறாங்க. தேதி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவ இயக்குனர் மற்றும் முதன்மை பிறப்பு இறப்பு பதிவாளர், சென்னை. நகல் அனைத்து மாவட்ட சுகாதார அலுவலர்கள், பிறப்பு மற்றும் இறப்பு கூடுதல் மாவட்ட பதிவாளர் மற்றும் அனைத்து ஹெச் யூடிகளின். இதுபோன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.